ஏன்னா இங்க இருக்கிற சங்கராச்சாரியாரே வள்ளலார் கிட்ட போய் மோதி திரும்பி வந்துட்டார் ஒரே வார்த்தையில. சமஸ்கிருத பத்தி பேசும் பொழுது சமஸ்கிருத கிருதத்துல வந்து மிக தண்ணீரற்று வழங்குறாராமே வள்ளலார், அவர் யார் அவருன்னு கேட்டுட்டு வரார் சங்கராச்சாரியார். தமிழ் சமஸ்கிருதத்துல அவ்வளோ ஆற்றல் இருக்குதாமே உங்களுக்கு, அது சமஸ்கிருத பத்தி உங்களுக்கு என்ன தெரியும், நீங்க தமிழ்ல தானே திருவருட்பாவை எழுதியிருக்கிறீங்க அப்படின்னு அவர் ஆரம்பிக்கிறார். சமஸ்கிருதம் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழி, அது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்டார். அவர் என்ன சொல்றாருன்னா உடனே இல்லைன்னு மறுப்பாருன்னு அவர் நினைச்சார். ஆனா ஆமா அப்படின்னு சொன்னார் வள்ளலார். ஆமா, உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை மொழிக்கும் தாய்மொழி சமஸ்கிருதம் தான், ஆனா அதுக்கு தந்தை மொழின்னு ஒண்ணு இருக்குது, அதுதான் தமிழ்னு சொன்னார். இப்ப தந்தையா தாயான்னு விடுங்க, நம்ம நினைக்கிறோம் குழந்தை வந்து 10 மாசம் தாய் சுமக்கிறார், அது சாதாரண வலி இல்லை. ஆனா தன்னை அறியாமலே 2 மாசம் இவன் சுமக்கிறான் விந்துல. அது எத்தனை பேருக்கு தெரியும்? வள்ளலார் சொல்றார், மொத்தம் 12 மாசம் இந்த கருவானது உருவாகி தாய் வழியா வெளியில வர்றது 12 மாசம். 2 மாசம் இவன் சுமக்கிறான், ஆண். அவன் தானே மேலானவன், உயிரை தானே கொண்டு போய் விடுறான் வளர்க்குற இடத்துல. அதை சொன்ன உடனே அப்படியே வாய முடின்னு கிளம்பிட்டார் அவர். அந்த மாதிரி சாதாரண நிலையில வள்ளலாரை மடக்கிறதுக்கு அந்த நிலையெல்லாம் இல்லைங்க ஐயா. அவர் பார்க்கறதுக்கு ஒரு பரதேசி மாதிரி தான் காட்சி அளிச்சார். நீங்களாவது உங்க இடத்துல நல்ல ஜெகதாண்டிதங்க உயரத்துல அற்புதமான தேகத்தோட நெடுஞ்சான் நடையா நிக்கிற மாதிரி உருவத்தை வச்சிருக்கிறீங்க. அவர் படத்தை நீங்க வந்து மேட்டுக்குப்பம் மேட்டுக்குப்பத்துல இருக்கக்கூடிய அந்த மேட்டுக்குப்பம்னு சொல்றேன், கருங்குழியில உட்கார்ந்த மாதிரி இருக்கும். அந்த உடம்ப வந்து எழுந்து நின்னா எப்படி இருக்குமோ அதுதான் வள்ளலார். மெலிந்த தேகம். நான் பார்க்கல, இவரு சொல்றாரு, அவருடைய சிஷியர் தொழுதூர் வேலாயுத முதலியார் பதிவு பண்ணியிருக்கிறார். மெலிந்த தேகம், 4 அடி உயரம்தான் இருப்பார், அதுவும் எலும்பும் தோலுமா இருப்பார். ஆனா கண்ணானது கோடி சூரிய பிரகாசமா இருக்கும். எதிர நிக்கிறவங்கள பூரா அப்படியே கிரகிச்சு உண்மையை சொல்லக்கூடிய ஆற்றல் உள்ளவர் அப்படின்லாம் கொடுத்திருக்கிறார். அந்த தேகத்தை பார்த்தா எல்லாருக்குமே ஒரு கேவலமா நினைக்கதான் தோணும். ஆனா வள்ளல் பெருமான் கடுகு சிரித்தாலும் காரம் போகாது. அது குப்பையில கிடைச்ச கோமேதகம், மாணிக்கம், வைரம். அப்படிதான் வள்ளலார்.